சூரியனின் மகனாக பிறந்தும் விதியின் காரணமாக கர்ணன் தன் சொந்த தாயால் கங்கையில் விடப்பட்டான்.
தேரோட்டி அதிரதன் அன்பாய் வளர்த்தான். ஆனாலும் அவன் சூதபுத்திரன் என்றே பழிக்கப்பட்டான். அவர் வில்வித்தை கற்கச் சென்றார். ஆனால் துரோணாச்சாரியார் அவருக்கு கற்றுத்தர மறுத்துவிட்டார். நீ ஒரு தேரோட்டியின் மகன் என்றார். அவமானப்பட்ட கர்ணனை துரியோதன் அரவணைத்தான். அங்கதேசத்தின் அரசனாக முடிசூட்டி நட்புக்கு இலக்கணமானான். அவன் பிறப்பிலேயே தெய்வீக கவச குண்டலங்கள் பெற்றிருந்தான். அதுவே அவனை மரணமில்லாதவனாய் மாற்றியது. இந்திரன் அந்தணனாய் வந்து அவன் உயிரான கவசத்தையே தானமாய் கேட்டான். மரணம் என அறிந்தும் இல்லை என மறுக்கவில்லை அந்த மாவீரன். அர்ஜுனனுடன் நடந்த இறுதிப் போரில் பூமி அவன் தேரை விழுங்கியது. சாபத்தால் பிரம்மாஸ்திரம் மறந்து போய்விட்டது. ஆயுதம் இன்றி நின்றவனை அர்ஜுனன் வீழ்த்தினான். கொடைக்கு அரசனாய் வாழ்ந்தவன் விதியிடம் தோற்று வீழ்ந்தான்.